ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
ஏன் மகர ராசிக்காரர்கள்லாம் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே பொய் சொல்லவே தெரியாது. அந்த சூரியன் உடம்பில் வரும் பொழுது என்ன ஆகும்னா மாபெரும் புகழ் ஏற்படும். சூரியனை போன்ற பிரகாசம், வெளிச்சம், தேஜஸ் எல்லாம் ஏற்படும். சார், இந்த தேஜஸை வச்சுக்கிட்டு நான் ஏதாவது 5 பைசா பிரயோஜனம் இருக்கா சார்? இப்போ ஏதாவது நடக்க வேண்டியதை சொல்லுங்கள் சார். எட்டுக்குடையவனாக அமர்ந்து விடுகிறான் சூரியன். இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இது ஒன்று தான் பிரச்சனை. மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தருவார். எனக்கு வீசிங் தொந்தரவு இருக்குது, ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, ஏசி போட்டால் எனக்கு வந்து இதாகிடும், எனக்கு மூச்சு இறைக்கும், போடாதீங்க. பாதி நேரம் உங்கள் சுகங்களை குறைச்சிக்கிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ். ஸோ நாலு குடையவன் வேற வக்ரம்ங்கிறதுனால அம்மாவோட ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹிருதயத்தை பத்திரமா பார்த்துங்க. ஹிருதயத்தை நீங்கள் ஒன்றும் பெருசாக ஜாக்கிங் போய் வாக்கிங் போய் ஒன்றும் பண்ண வேணாம். தேவையில்லாமல் எந்த கற்பனையும் பண்ணாமல் டெய்லி மந்திர ஜபம் பண்ணுங்க. யாரெல்லாம் குழந்தை பிறப்புக்காக ட்ரை பண்ணுறீங்களோ, IVF IUI எல்லாம் பண்ணுறீங்களோ அவர்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். ஏன் மகர ராசிக்காரர்கள்லாம் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே பொய் சொல்லவே தெரியாது. இந்த மகரம் கும்பம்லாம் பார்த்தீங்கன்னா சும்மாவே மாட்டிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, குழந்தைகளை போல. ஸோ அந்த மகர ராசிக்காரர்களுக்கு யார் எங்கே வந்தாலும் இவங்களுக்கு சூரியன் இவங்க ராசியில் வர்றது தான் ஊரே செலிப்ரேட் பண்ணுது. சார் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆடி மாதம் சூரியன் வரும், கடக மாதத்தில் சூரியன் வருவதைத்தான் மாரியம்மன் நோன்பு என்று கொண்டாடுகிறோம். கன்னி ராசியில் சூரியன் வருவதைத்தான் நாம் வந்து புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சூரியன் வரும் மாதங்கள் எல்லாம் சிறப்பு சார். அந்த மாதிரி மகரத்தில் சூரியன் வரக்கூடிய மாதம் என்ன அப்படின்னா அதுதான் இந்த மாதம். இது தை மாதம். இந்த சூரியன் உடம்புல வந்தால் என்ன ஆகும்? உடம்பு உஷ்ண ரோகமாகும். ஒரு 1000 தான் இருந்தாலும் நீங்கள் ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் உடம்புல வரும்போது என்ன ஆகும்? அவ்வளோ பெரிய டாமினேஷன், அவ்வளோ பெரிய லீடர்ஷிப் உங்களுக்கு இருக்காங்கிறது உங்களுடைய கேள்வி. சூரியனை போல நீங்கள் செயல்படணும்னா என்ன ஆகும்? சூரியனை மாதிரி டாஸ்க் ஹேண்டில் பண்ணணும். அவ்வளோ கெப்பாசிட்டி இருந்தால் ஹேண்டில் பண்ணலாம். கெப்பாசிட்டி இல்லைன்னா ஓவர் டோஸ். சரியா? அப்போ சூரியன் உடம்புல வரார். அந்த சூரியன் உடம்பில் வரும் பொழுது என்ன ஆகும்னா மாபெரும் புகழ் ஏற்படும். சூரியனை போன்ற பிரகாசம், வெளிச்சம், தேஜஸ் எல்லாம் ஏற்படும். சார், இந்த தேஜஸை வச்சுக்கிட்டு நான் ஏதாவது 5 பைசா பிரயோஜனம் இருக்கா சார்? இப்போ ஏதாவது நடக்க வேண்டியதை சொல்லுங்கள் சார். எட்டுக்குடையவனாக அமர்ந்து விடுகிறான் சூரியன். இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இது ஒன்று தான் பிரச்சனை. அதே எட்டுக்குடையவனோட ஆறுக்குடைய புதனும் சேர்ந்து அமருகிறான். மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். மகர ராசிக்காரர்கள் கண்ணின் மணி போல் இந்த உடம்பை பார்த்துக்கணும். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உடலே க்ஷேத்திரம், உயிரே இறைவன்னு சொன்னான். உடலே க்ஷேத்திரம், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உடம்பு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டியை போல வைத்திருக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணுன்னா அதுக்கு தேவையான நல்ல விஷயங்களெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு அடிமையை போல பணி செய்யும். நிறைய புரிஞ்சுக்கிங்க. பெரிய பெரிய நம்மளோட பயங்கரமாக பிஸியாக இருக்கவங்களாம் இருக்கான். நம்மளுடைய முதலமைச்சரோ நம்ம பிரதமரோ நம்மளுடைய IAS அதிகாரிகளோ இவர்களை விடலாம் பெரிய கமிஷனரோ அவங்கெல்லாம் விடவா நம்ம பிஸியாக இருக்கோம். அவங்களாம் 24 வருஷம் பிஸியாக இருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்ச நேரம் தான் பிஸியாக இருக்கோம், அதுக்கே டயர்டாயிடுறோம். காரணம் உடம்பை பழக்கலை, அந்த ப்ராக்டிஸ்க்கு பழக்கலை, உடற்பயிற்சி இதெல்லாம். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, மகர ராசியில் நமக்கு கெடுதல் நடக்க போகுதுன்னு தெரியுது. கெட்ட கிரகங்கள் உடம்புல உட்காந்துருக்கு. எது கெட்ட கிரகம்? எட்டுக்குடையவன் கெட்டவன் தான் சார். 1000 தான் சூரியனாக இருந்தாலும் அவன் எட்டுக்குடையவன், உடம்புல உட்காந்துட்டான். ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை தருவார். இருதயம், யாருக்காவது ஹிருதயம் வீக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்குரிய வைத்தியங்கள் என்னவோ அதை பார்த்துக்குங்க. நெஞ்சு வலி வர்ற மாதிரி விஷயம் சார். பல விஷயங்களை நம்ம தேவையில்லாமல் கத்தாமல் இருந்தாலே பாதி டென்ஷன் வராது. வர்றவன் ஃபுல்லாக நம்மளை டென்ஷன் பண்ணுறதுனாலேயே பாதி ஒரு பரபரப்புலேயே இருக்குது. இது ஒரு ஃபோபியான்னு பேர். எல்லாருக்குமே அந்த ஃபோபியா வந்துருச்சு. நம்மளை எத்தனை பேர் பார்க்குறாங்க, நம்மளை ஒரு விழாவில் நம்ம பேரை போடுறாங்களா, நம்மளை மதிக்கிறாங்களா, நமக்கான அட்டென்ஷன் கொடுக்கப்படுதா, இந்த உலகம் நம்மளை மதிக்குதா, இது ஒரு வியாதி மாதிரி ஆயிடுச்சு. ஏன் மதிக்கணும்? என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போகிறேன். எந்நேரமும் பரபரப்புலேயே இருக்கிறதுனால வர்ற விளைவு. முன்னெல்லாம் அரசியல்வாதிங்க அப்படி இருப்பாங்க, பேனரில் பேர் போடலையான்னு. இப்போல்லாம் நம்ம எல்லாருமே அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். புகழ் புகழ் எனும் போதை நமக்குள்ளே வந்துருச்சு. இந்த போதை என்ன பண்ணுதுன்னா நெஞ்சு வலியை உண்டாக்குது. நெஞ்சு பாதி நேரம் நெஞ்சு வலி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம எண்ணங்கள் தான் காரணங்கிறா. சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் போய் கேட்டிங்கன்னா உங்களுடைய மீது அதிகபட்ச கற்பனைகள், அதிகபட்ச ஆசைகளும் கனவுகளும் தான் பாதி பிரச்சனைக்கு காரணங்கிறான். சார் இது என்ன ஜோதிட கிளாஸா இல்லை ஏதாவது மனம் திருந்துவது எப்படிங்கிற கிளாஸா சார்? உங்களுக்கு வேறு வழி இல்லை சார், சொல்கிறதுக்கு வேறு எதுவும் நல்ல பாயிண்ட் எதுவும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா 11 கூடிய பாதகாதிபதி வக்கரம் பெற்று 6ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். அவர் ஒரு பக்கம் உடம்பை போட்டு படுத்த போகிறார். 4க்குரிய சுகாதிபதியும் அவர் தான். யார்? செவ்வாய். சார் நான் சும்மாலாம் சொல்ல மாட்டேன், நான் சொன்னால் டெக்னிக்கலாக சொல்லுவேன். காரணம் என்னென்னா மகர ராசிக்கு 4 கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டில் வக்கரம் பெற்றுறார். அப்போ 4ன்னா சுகஸ்தானம். ஒரு சோஃபாவில் இப்படி உட்கார்றேன், என் முதுகு சாஞ்சிருக்கு. இதுதான் ஒரு பதிவில் நம்ம படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். இடுப்பு டைட் ஆகிற வரைக்கும் பெல்ட்டோட அருமை தெரியறதில்ல. அந்த மாதிரி ஒரு பதிவு சொல்லுவார். அந்த மாதிரி உடம்பு டயர்டானா அதுக்கு பேர் உடலோட டயர்டு. மனசு டயர்டானா அது பேர் டிப்ரெஷன். மனசு டயர்டானா அது பேர் டிப்ரெஷன். இது ஒரு புகழ்பெற்ற ஒருத்தருடைய வார்த்தைகள். ஸோ மனசு டயர்டானா அதுதான் டிப்ரெஷன். மனசு ஏன் டயர்டாகுது? தேவையில்லாத நினைவுகள். நான் குபேரனானா என்ன ஆகும்? பாதி பேருக்கு இது ஒரு கற்பனை. சரி, என் ஜாதகத்தில் 2 பொண்டாட்டி யோகம் இருக்கா? நீங்கள் இதை ஃபீல் பண்ணி கேட்குறீங்களா, ஆப்பர்ச்சுனிட்டியாக கேட்குறீங்களான்னு எனக்கு பாதி பேருக்கு தெரில.
நல்லா புரிஞ்சுங்க. அன்னெசரி ட்ரீம்ஸு, அன்னெசரி கனவு. எனக்கு விபரீத ராஜயோகம் இருக்கா? விபரீத ராஜயோகம் உங்களுக்கு எப்படி வரும்? நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் பிஸியாக இருந்து நான் இவ்வளோ தூரம் நான் பிஸ்னஸை கொண்டாந்துட்டேன், திடீர் யோகத்தினால நான் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் ஒரு லாஜிக் இருக்குது. நான் இன்னும் பிஸ்னஸே தொடங்கலை, எனக்கு எப்படி விபரீத ராஜயோகம் வரும்? நிறைய பேருக்கு திண்ணை மேலே உட்காந்துட்டு யானை வந்து மாலை போட்டால் ஜாலியாக இருக்குங்கிற நம்ம கற்பனை கனவு, நம்மளுடைய அதிகபட்ச எண்ணங்கள் தான் மகர ராசி. அப்போ இவ்வளோ கதையும் எதுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சைக்காலஜி கிளாஸ்லாம் எடுக்கிறேன்னா, உடம்புலேயே புதனும் உட்காந்துடுறார். அவர் யார் நல்லவனான்னு பார்த்தா ஆறுக்குடையவன். வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருகிறார், உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருகிறார். அப்போ கேஸ்ட்ரிக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. நான் போகிறேன் இந்த மாதிரியான குளிர்பானங்கள் குடிக்கிறேன், வாயு நிரம்பிய குளிர்பானங்கள் குடிக்கிறேன், வேண்டாம், பண்ணாதீங்க. இல்லை எனக்கு வீசிங் தொந்தரவு இருக்குது, ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, ஏசி போட்டால் எனக்கு வந்து இதாகிடும், எனக்கு மூச்சு இறைக்கும், போடாதீங்க. பாதி நேரம் உங்கள் சுகங்களை குறைச்சிக்கிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் இல்லையா? ஸோ நாலு குடையவன் வேற வக்ரம்ங்கிறதுனால அம்மாவோட ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பெரிய வஸ்தாதுன்னு சொல்லி ஊரில் நிறைய பேர் எல்லாரும் சொல்ல, எல்லாரும் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நொடிஞ்சு போயிடுவாங்க. அவங்களோட வேல்யூ எப்போ தெரியும்னா, ஏன்னா நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. அவங்க ஏதாவது ஃபோன் பண்ணால் கூட, ஆ ஹலோ, ஆ என்ன, ஆ வேலை இருக்கேன், ஆ நான் மதியானம் வரேன் பேசுகிறேன், அவ்வளோதான் நம்ம பேசுகிறோம். ஒரு வெட்டி பையன் ஃபோன் பண்ணுவான், அவன்கிட்ட உட்காந்து அவ்வளோ நேரம் பேசுவோம். ஆனால் ஒரு அம்மாவோ ஒரு மனைவியோ நமக்கு ரொம்ப பிரியமான நம்ம தங்கையோ ஃபோன் பண்ணால் ஆசையாக தான் ஒரு ரெண்டு வாரத்தை பேசுங்களேன், பேச மாட்டோம். இது நான் வேலையாக இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன். நீங்கள் வேலையாக இருக்கீங்கன்னு அம்மாவுக்கு தெரியாதா? சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்கலாம்ல. இந்த நாலு கூடிய வக்ரமாகும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போது தான் உடனே என் தாயினும் கோயிலை காக்க நீ காக்க மறந்து ரொம்ப நாள் ஆச்சுடா, 10-15 வருஷமாக நீ காக்க மறந்துட்ட. நான் இதை சொல்லும்போது உனக்கு கிண்டல் பண்ணுற மாதிரி தோணும். நிறைய பேர் அவங்களோட லாஸ்ட் மினிட்ஸில் மிஸ் பண்ணவங்க எத்தனை பேரை நான் காட்டுட்டோம். உதாரணத்துக்கு எங்கள் அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார், டேய் ஒரு தடவை ஊருக்கு வந்துட்டு போடா, ரொம்ப முடியலடா அப்படின்னு சொல்கிறார். அது சீரியஸாகவே நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஒன்றும் இல்லைப்பா, உனக்கு என்ன பார்க்கணுன்னு ஆசை, நான் இருக்கிற டென்ஷன் உனக்கு தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ப்ரோக்ராமில் இருக்கேன் தெரியுமா, நான் நெக்ஸ்ட் வீக் வரேன். அந்த வாரத்தில் அப்பாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா தான் அந்த நினப்பு நம்மளை கொல்லும். அவர் கூப்பிட்டப்போ போய் பார்த்துருக்கலாமே. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு, சார் நான் ஆசையாக திறந்து பார்த்தா சாபமாக விட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் சொல்லலை, இப்பவும் சொல்கிறேன். ராசியில் சூரியன் வந்துட்டார், ஹிருதயத்தை பத்திரமா பார்த்துங்க. ஹிருதயத்தை நீங்கள் ஒன்றும் பெருசாக ஜாக்கிங் போய் வாக்கிங் போய் ஒன்றும் பண்ண வேணாம். தேவையில்லாமல் எந்த கற்பனையும் பண்ணாமல் டெய்லி மந்திர ஜபம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அமைதியாக இருங்க. ஒன்றும் முடியலன்னா 2 லவ் சாங் போட்டு கேளுங்க. ஜாலியாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு பாதி டென்ஷன் வராது. புதன் உங்களுக்கு யார் வாயு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, வாயு சம்மந்தப்பட்டதை திங்காதீங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி 4 கூடையவன் உங்களுக்கு வந்து வக்ரமாகிறார். 4னா வீடு மாடு மனை. புதிய பத்திரங்களில் கையெழுத்து போடாதீங்க. புதுசாக வீடு வாங்குற, பூமி லாகம் வாங்குற விஷயங்கள் பண்ணாதீங்க. 4ங்கிறது கற்பு. புதுசாக யாராவது ஒரு பெண்கள்கிட்ட அந்த அந்த என்ன மாதிரி விஷ்ணு மாய டிவோட்டியாக மாறிடுங்க. மாறிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. 365 நாளும் பிரம்மச்சரியம் தான். பிரம்மச்சரியம் ஆயிருங்க, நோ ப்ராப்ளம். பெண்கள் வேணாம், அப்படி ஒரு சாப்டர் நமக்கு வேணாம். டீல் பண்ணுறது ஃபுல்லாக ஆண்களோடய டீல் பண்ணுங்கள். நாலு கூடிய வக்கரமாயிடுறார். இது மட்டும் நீங்கள் பண்ணுங்க போதும். ஒரே ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். இவ்வளவும் சொன்னேன்னா ஒன்று மட்டும் சொல்கிறேன். அஞ்சுக்குடைய யோகாதிபதி சுக்கிரன் உச்சமடைகிறார். யாரெல்லாம் குழந்தை பிறப்புக்காக ட்ரை பண்ணுறீங்களோ, IVF IUI எல்லாம் பண்ணுறீங்களோ, அவர்களுக்கு அழகான ஒரு தேவதை மங்களகரமாக ஒரு பெண் குழந்தை பரிசு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சமடையும் பொழுது மகாலட்சுமியே வந்து பிறப்பாள் என்பது நியதி. தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தெய்வ ஆசீர்வாதம், இது ரெண்டு விஷயம். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் போன்றவையெல்லாம் கிடைக்கும். இது மட்டும்தான் நல்லது நடக்கும். மற்றபடி உடம்பு ஹெல்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. இது சார் இப்படி சொல்கிறது எனக்கு ரொம்ப வேதனையாச்சு சார், போங்க சார், நான் ரொம்ப ஆசையாக வந்தேன் சார். அடுத்த மாதம் இது மாறும். இவங்கெல்லாம் ஒரு மந்த்லி மந்த்லி ஆட்கள். அடுத்த மாதம் இவங்க அடுத்த லெவல் போகும்போது நான் வேறு சொல்ல போகிறேன். இப்போதைக்கு இது அவ்வளோதான். ஸோ அதனால் உடம்பு பார்த்துக்கங்க. கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் நிர்வாகிகள் உங்களுடைய ஃபோனுக்காக காத்திருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் வீடியோ காலில் என் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னுடன் நேராக பார்த்து பேசலாம். ibcbakthi.com அதனுடைய அந்த இணையதளத்தில் என்னுடைய தரவுகள் வரும். அங்கே நீங்கள் புக் பண்ணி என்னோட நேரடியாக பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.